Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு lunch combo தான் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி போட்டு வத்த குழம்பும் தொட்டு சாப்பிட cabbageomlette, அதாவது முட்டைக்கோஸ் ஆம்லெட். இந்த காம்போவில் லஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வறுத்து அரைக்க வேண்டிய சாமான்களை வறுத்துக்கலாம். கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. குறைவான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, லேசாக செவக்கும் போதே மற்ற பொருட்கள்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வரமிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். இதையுமே லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் துருவுன தேங்காய், இதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து நல்லா வாசம் வரணும் அந்த தேங்காவோட ஸ்மெல்லு. இப்போ நல்லா ஒரு அளவுக்கு கோல கலர் மாறி இருக்குது. இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி போட்டு நல்லா பவுடர் மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கடாயில் நல்லெண்ணெய் ஒரு இருபத்தைந்து மில்லிக்கு சேர்த்துக்கிறேன். இதில் மணத்தக்காளி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பாக இது நல்லா ஆறி வரட்டும். ஆறுனா தான் கிறிஸ்பாக கிடைக்கும். இப்போ இதை தட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இப்போ அதே எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். கடுகு, வெந்தயம், கூடவே சீரகமும் வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கிறேன். கிள்ளியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். கூடவே ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராமுக்கு சேர்த்துக்கிறேன். வத்த குழம்புக்கு முதல்ல முக்கியமாக சேர்க்குறது நம்ம சேர்க்குற பொடியும் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும்தான் ரொம்ப முக்கியம். இப்போ இது கூட ஒரு ஆறு ஏழு உரிச்ச பூண்டை சேர்த்துக்கிட்டு இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக நல்லா பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சி தான் சேர்க்கணும். இப்போ தக்காளியில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நல்லா வற்றி வரணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வற்றி வந்துடும் அந்த தக்காளியில் இருக்கிற சாரெலாம் இந்த மாதிரி. இப்போ இதில் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதே டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். இது ரெண்டு மட்டும்தான். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க வேணாம். காரத்துக்கு வறுத்த பொடி இருக்கு இல்லையா, அதையுமே சேர்க்கறதுனால காரம் இது போதும். நெக்ஸ்ட் இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி விட்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ புளியை எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோமோ அதே அளவுக்கு தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா ராஸ்மெல் இல்லாமல் நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா சரியான பதத்தில் நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு மூடி போட்டு சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுத்துருக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு. இப்போ இது கூட வறுத்து ஆற வச்ச பொடி பண்ண மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த வறுத்த பொடியை சேர்த்துக்கலாம். அதாவது இந்த வத்த குழம்புக்கு டேஸ்ட்டு முக்கியம். வெங்காயம் பூண்டும் இந்த பொடி மட்டும்தான். கல்யாண வீட்டுங்களை சாப்பிட்ற அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். கலந்து கொடுத்துட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி முக்கியமானது இதையும் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம். இதை சேர்த்திங்கன்னா தான் காரம், புளிப்பு, லேசான அந்த இனிப்பும் இருக்கணும். அப்போ தான் vathakulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து மூடி போட்டுக்கலாம். சரியாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா குழம்போட கன்சிஸ்டன்சி சரியாக வரும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ ஃபைனலாக மணத்தக்காளி விதையை வறுத்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி இருக்கும். அதை கடைசியாக சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மணத்தக்காளி விதையை வறுத்து உடனே சூட்டோடு சேர்த்துறாதீங்க, நல்லா ஆற வச்சு சேர்க்கணும். இப்போ மணத்தக்காளி விதை போட்டாச்சு. நல்லா கலந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு இதை இறக்கணும் அப்படின்னா ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் vathakulambu ரெடி ஆகிடும். கல்யாண பந்தியில் உட்காரும்போது இந்த வத்த குழம்புக்காகவே எக்ஸ்ட்ரா ரெண்டு பிடி சோறு உள்ளே இறங்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம வீட்டில் பக்குவமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அருமையான டேஸ்ட்டில் vathakulambu ரெடி. கடைசியாக கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம முட்டைக்கோஸ் ஆம்லேட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட பெப்பர் ஒரு கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். கலந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பேன் சூட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நூறு கிராம் வெயிட் உள்ள முட்டைக்கோஸை நல்லா இதை பொடியாக சாப் பண்ணி எடுத்துருக்கேன். நான் சாப்பரில் சாப் பண்ணதுனால ரொம்ப பொடியாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் கத்தியில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கூட ரொம்ப பொடியாக தான் இருக்கணும். அதை பேனில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டே நிமிஷம்தான் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கோஸ் நல்லா வெந்துடும். இது பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லா வேகும். இப்போ நல்லா இதை சமம் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலேயே நல்லா கலந்து வச்ச முட்டையை இதில் நல்லா பரப்பனாப்பில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இதை தேய்ச்சி விடுங்க இந்த மாதிரி தோசை மாதிரி. தேய்ச்சி விட்ட உடனேயே ஸ்பூனால் இந்த மாதிரி எடுத்து விடுங்க. அங்கங்கே அந்த முட்டைக்கோசும் முட்டையும் நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரத்தில். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். கொஞ்சமாக மிளகுத்தூள் மேலே தூவி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருக்கேன். இப்போ திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுலேருந்து எடுத்துட வேண்டியதுதான். வத்த குழம்புக்கு அப்பளம் நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக நான்வெஜ்ஜில் எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டைக்கோசு ஆம்லேட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வத்த குழம்பும் முட்டைக்கோஸ் ஆம்லேட் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.